எங்கள் தினசரி அப்பம். நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனைத் தீர்த்து மீந்ததைக் கொண்டு ஜீவனம் பண்ணுங்கள். இரண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
பிரியமானவர்களே, கடன் தொல்லையினால் நீங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீர்களா? கடனை அடைப்பதற்கு உங்களுக்கு எந்த வழியுமே இல்லை. என்ன செய்வது, இந்த சூழ்நிலையிலிருந்து எப்படி வெளியே வருவது என்று அறியாமல் திகைத்து கொண்டு இருக்கிறீர்களா? கலங்காதீர்கள். உங்களுடைய வெறுமையான பாத்திரங்கள் ஆண்டவர் நிரம்பி வழியும்படிக்கு செய்வார். நீங்கள் மீதியானதை எடுக்கத்தக்கதாக கர்த்தர் உங்கள் கையை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, உங்கள் கடன்களை அடைக்கத்தக்கதாக ஆண்டவர் உங்களுக்காக புதிய வழியை திறப்பார். கடன் வாங்கும்படியாக அல்ல, அநேகருக்கு கொடுக்கத்தக்கதாக என்னை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் என்பதை விசுவாசியுங்கள். உங்கள் விசுவாசமே உங்களுக்கு அற்புதங்களை கொண்டு வரும். ஆமேன்.